முதல் போட்டியிலேயே பாம்பு படைகளை கதறவிட்ட இந்திய அணி ஐநூற்றி ஆறு ரன்கள் குவித்து உலகமகா சாதனை. மிரண்டு போன கிரிக்கெட் உலகம். அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நேற்றைய தினம் முதல் தொடங்கியிருக்கிறது. இந்த தொடரில் நேற்றைய தினம் முதல் போட்டியில் பாகிஸ்தான் அணியும் நியூசிலாந்து அணியும் மோதியிருந்தது. இதில் பாகிஸ்தான் அணி தனது முதல் போட்டியிலேயே நியூசிலாந்து அணியிடம் அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்துள்ளது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி பேட்டிங் செய்தபோது முப்பத்தி நான்காவது ஓவரில் பாகிஸ்தான் நாட்டு ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக மொத்தமாக மைதானத்திலிருந்து வெளியேறிவிட்டனர். இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்து ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி இருபது ரன்கள் குவித்தது. அந்த அணியின் will young என்பவர் நூற்றி ஏழு ரன்களும், டாம் லாதம் என்பவர் நூற்றி பதினெட்டு ரன்களும், கிளவுன் பிலிப்ஸ் என்பவர் அறுபத்தோரு ரன்களும் சேர்த்தனர். பின்னர் முன்னூற்றி இருபத்தோரு ரன்கள் என்ற இமாலய இலக்கை துரத்திய பாகிஸ்தான் அணி வீரர்கள் ஆமை வேகத்தில் ஆடி ரசிகர்களை ஏமாற்றினார்கள். ஒரு கட்டத்தில் விக்கெட்டுகளும் சரியத் தொடங்கின. பாபர் அசாம் ஆட்டமிழந்து சென்றபோது மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் பெருமளவில் வெளியேறிவிட்டனர். இந்த காட்சி பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. பாபர் அசாம் தொண்ணூறு பந்துகளில் அறுபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே சேர்த்து அணியின் தோல்விக்கு ஒரு காரணமாக அமைந்தார். சல்மான் ஆகா இருபத்தெட்டு பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்து ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடினார். ஏழாம் வரிசையில் இறங்கிய குஷ்தில் ஷா என்பவர் ரன்ரேட் நெருக்கடிக்கு இடையே அதிரடியாக ஆட நாற்பத்தொம்போது பந்துகளில் அறுபத்தொம்போது ரன்கள் வரை சேர்த்திருந்தார். இவர் எட்டாவது விக்கெட்டுக்கு ஆட்டமிழந்தவுடன் பாகிஸ்தானின் கடைசி நம்பிக்கையும் முடிவுக்கு வந்தது. பாகிஸ்தான் அணி நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூத்தி அறுபது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. மேலும் முப்பத்தி நான்காவது ஓவரில் பாபர் அசாம் ஆட்டமிழந்த போது பாகிஸ்தான் ரசிகர்கள் கராச்சி மைதானத்தை விட்டு கூட்டம் கூட்டமாக வெளியேறினர். இப்படி ஒரு மோசமான நிலையில் தொடரை நடத்தும் பாகிஸ்தான் அணி சாம்பியன்ஸ் டிராபி போட்டி தொடரை தொடங்கியுள்ளது. இந்த தோல்வி பாகிஸ்தான் அணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்துள்ளது. சொந்த மண்ணில் விளையாடும் பாகிஸ்தான் அணி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறியிருக்கிறது. அதே நிலையில் பங்களாதேஷுக்கு எதிராக இந்த தொடரை முன்னிட்டு வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் களமிறங்கிய இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து ஐநூற்றி ஆறு ரன்கள் வரை குவித்திருந்தது. இதில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் உள்ளிட்ட அனைவருமே சிறப்பாக விளையாடியிருந்தனர். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை வெறும் இருநூத்தி இரண்டு ரன்களில் ஆல் அவுட் செய்து இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியையும் படைத்திருந்தது. ஆக மொத்தம் பாகிஸ்தானில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் பாகிஸ்தான் அணி மோசமாக சொதப்பி அவமானத்தை சந்தித்து வரும் அதே நேரத்தில் இந்திய அணி மறுபுறமோ வெறித்தனமாக விளையாடி மாஸ் காட்டி வருகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.